பிரபாடாக்ஸ் உறவுகளுக்கு வணக்கம். கொல்கட்டா டாக்டர் மர்டர் கேஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆரம்பத்துல இருந்தே டீட்டெயில்டாக பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் இந்த வீடியோ ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோவா மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா junior doctors இது வரைக்கும் போராட்டம் நடத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ அவங்க சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படிங்கிற விஷயத்த கையில எடுத்திருக்காங்க. அவங்க இந்த விஷயத்த கையில எடுத்ததுக்கு அப்புறம் RG KAR மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய பத்து மருத்துவர்களுக்கு இந்த கேஸ்ல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு பெண் மருத்துவரும் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. வாங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயில்டா பார்த்துருவோம். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்போ இந்த கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த கேஸ்ல போராட்டம் அப்படிங்கிறது இவ்வளவு முக்கியமா இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிய வந்துடும். ஆரம்பத்துல ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த பெண் மருத்துவர் இறந்து போனாங்க. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இந்த கேஸ்ல தொடர்ச்சியா நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா போராட்டம் தான். ஃபர்ஸ்ட் அந்த பெண் வந்து சூசைட் பண்ணிட்டு இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இந்த கேஸே அப்படிதான் முடியறது முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா அங்க RG KAR மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்களும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் தான் போராட்டம் நடத்தி இது வந்து ஒரு கொலை அப்படிங்கிற விஷயத்த வெளியில கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டான். அப்பவும் அங்க போராடக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிடவே இல்லை. எல்லாருக்குமே கேள்வி இருந்தது, குற்றவாளின்னு சொல்லி ஒரு நபரை போலீஸ் கைது பண்ணிட்டாங்க, அப்புறம் ஏன் போராடுறாங்க அப்படிங்கிற கேள்வி இருந்தது. ஆனாலும் அவங்க தொடர்ச்சியா போராட்டம் அப்படிங்கிறத கைவிடவே இல்லை. அந்த போராட்டத்தோட அடுத்த கட்டமா என்ன நடந்தது அப்படின்னா சந்தீப் கோஷ், அந்த காலேஜோட எக்ஸ் பிரின்சிபல் சந்தீப் கோஷுக்கு வந்து இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது. ஸோ சந்தீப் கோஷ் தான் இதுல வந்து பிக் ஃபிஷ், இவரை பிடிச்சிட்டா சரி எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறமும் அங்க இருக்கக்கூடிய அந்த மாணவர்களும் மருத்துவர்களும் போராட்டத்தை கைவிடல. எல்லாருக்குமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த கேஸ்ல வந்து அந்த எக்ஸ் பிரின்சிபலுக்கு சம்பந்தம் இருக்குன்னு கைது செய்யப்பட்டாச்சு. சஞ்சய் ராய் அவன் தான் குற்றவாளின்னு கைது செய்யப்பட்டாச்சு. சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த கேஸை எடுத்து விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமும் ஏன் இவங்க போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு ஒரு சலிப்பே வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இருக்கக்கூடிய மருத்துவ அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து திரும்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த junior doctors மட்டும், அந்த அமைப்பு மட்டும் கடைசி வரைக்கும் நாங்க வேலைக்கே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் நாற்பத்தி ரெண்டு நாள் தொடர்ச்சியா போராட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல மம்தா பானர்ஜி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ரொம்ப இழுபறிக்கு அப்புறம் தான் அவங்க நாங்க திரும்ப வேலைக்கு போறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கூட அவங்க வச்ச டிமாண்ட் எதுவும் சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்க திரும்ப போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த junior doctors எல்லாமே ஒண்ணு சேர்ந்து வந்து போராட்டம் அப்படிங்கிறத தொடங்கினாங்க. அவங்க அந்த போராட்டம் நடத்த போனதுக்கு அப்புறம் கூட அவங்க போராட்டம் நடத்துறத யாருமே கண்டுக்கல. ஸோ அந்த டைம்ல தான் junior doctors என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்க சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த முன்னெடுத்து அந்த போராட்டத்தையும் தொடங்கியிருக்காங்க. கொல்கட்டாவில் இருக்கக்கூடிய தர்மதாலா அப்படின்னு சொல்லக்கூடிய கொல்கட்டாவோட ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்த சாகும் வரை உண்ணாவிரதத்தை தொடங்கியிருக்காங்க. அந்த இடத்த போலீஸ் வந்து அங்க இதை மாதிரி உண்ணாவிரதம் நடத்த பர்மிஷன் அப்படிங்கறத கொடுக்கல. பட் இருந்தாலும் நாங்க போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு மேடை அமைச்சு இந்த போராட்டம் அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரியே சிசிடிவி அப்படிங்கிறத அங்க வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மேடையில என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியணும். அங்க அந்த போராட்டம் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுனால சிசிடிவியை அவங்க அங்கேயே செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா முன்னாடி இருந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது இந்த உண்ணாவிரத போராட்டத்துல கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சில மாணவர்கள் தான் இந்த போராட்டத்துல கலந்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ நைட்டோட நைட்டா வந்து அவங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ அதை மாதிரி நடந்துரும் அப்படிங்கிறதுனால சிசிடிவி அப்படிங்கிறத அந்த மேடை அந்த ஏரியா ஃபுல்லாவே கவர் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இப்போ என்ன டிமாண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு தெரியும், ஃப்ரம் the பிகினிங்ல இருந்தே அந்த பெண் மருத்துவருக்கு வந்து நீதி கிடைக்கணும், மற்ற மருத்துவ மாணவர்களும் மருத்துவர்களும் அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ அதே டிமாண்டை தான் இப்போ வச்சிருக்காங்க. முன்னாடி போராட்டத்தை கைவிட்டதுக்கு காரணம் மம்தா பானர்ஜி நாங்க இதெல்லாம் சரி செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க திரும்ப இந்த போராட்டம் உண்ணாவிரதம் வரைக்கும் கையில எடுத்திருக்காங்கன்னா மம்தா பானர்ஜி அதை மாதிரி நடந்துக்கல, அவங்க சொன்ன மாதிரி எங்கள்கிட்ட பேசுறப்போ நாங்க சரி செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க, இப்ப நடந்துக்கல, அதனால திரும்ப இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இவங்க உண்ணாவிரதத்தை கையில எடுத்ததுனால என்ன இந்த கேஸ்ல நடந்திருக்கு அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆல்ரெடி போராட்டம் நடத்தி தான் சந்தீப் கோஷை கைது செய்ய வச்சாங்க. ஆனா இப்பவும் அதே மாதிரி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை கையில எடுத்ததுக்கு அப்புறம் RG KAR மருத்துவமனையில வேலை பார்க்கக்கூடிய பத்து மருத்துவர்களுக்கு இதுல சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவமனையை அந்த பத்து பேரை வெளில அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பரை வெஸ்ட் பெங்கால் மெடிக்கல் கவுன்சிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த பத்து பேருக்கு இந்த வழக்குல சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த பத்து பேர் மேல என்ன குற்றச்சாட்டு வச்சு அவங்களை வெளியில அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க அந்த காலேஜுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இப்போ வெளியில ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மாணவர்கள் எல்லாம் மாணவர்கள் அங்க இருக்கக்கூடிய மாணவிகள் எல்லாரையும் மிரட்டி இருக்காங்க. எதை மாதிரி மிரட்டி இருக்காங்க அப்படின்னா, உங்களை எக்ஸாம்ல ஃபெயில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க ஹாஸ்டல்ல தங்க முடியாது, நாங்க சொல்றதை கேட்கல அப்படின்னா நீங்க ஹாஸ்டல்ல தங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிசிக்கலாவும் அடிக்கிறது, இதை மாதிரி விஷயங்களும் உள்ள நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் செஞ்சாங்களே, எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. என்ன காரணத்துக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் பார்ட்டியில வந்து நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம நீங்க வந்து நான் சொல்லக்கூடிய நபர் கூட போயிட்டு ஒரு நைட் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு கம்பல் பண்ணியிருக்காங்க. பணம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க இந்த பத்து மருத்துவர்களும். ஸோ இதுல இவங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் இந்த மருத்துவ மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கையில எடுத்ததுக்கு அப்புறம் வெளியில தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி அந்த சந்தீப் கோஷ் வந்து அந்த காலேஜ்ல பினான்சியல் இர்ரெகுலாரிட்டிஸ்ல ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுலயும் இந்த பத்து பேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த பத்து பேர்ல ஒரு பெண் மருத்துவரும் இருக்காங்க. அவங்க நேம் தான் ஆயுஷி தாபா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. சோ இவங்களை இப்போ RG KAR மருத்துவமனை வேலையை விட்டு வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க மேலையும் வழக்கு அப்படிங்கிறது பதியப்பட்டு இவங்களும் அரெஸ்ட் செய்யப்படலாம். இந்த பத்து பேர்ல ஒரு நபர் தான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட யூத் விங் லீடரா இருந்த ஆஷிஷ் பாண்டே. அவரை சிபிஐ வந்து ஆல்ரெடி கைது பண்ணிட்டாங்க. பட் இப்ப மற்ற ஒன்பது பேர் இருக்காங்க. அவங்கள RG KAR மருத்துவமனை வேலையை விட்டு வெளியில அனுப்பிச்சிருக்கு. இந்த கேஸை யோசிச்சு பாருங்க, ஆரம்பத்திலேருந்தே இந்த கேஸ்ல ஒவ்வொரு உண்மையும் வெளியில வர்றதுக்கு ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நடத்த வேண்டியதுதான் இருக்கு. இப்போ ரெண்டு மாசம் கழிச்சு இந்த விஷயத்துல இப்போ பத்து பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஒருவேளை இந்த மருத்துவ மாணவர்கள் போராடாம விட்டுருந்தாங்க அப்படின்னா இந்த பத்து பேர் வெளியில வந்திருப்பாங்களா, இல்ல சந்தீப் கோஷ் வந்து இதுல குற்றவாளி அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்குமா அப்படின்னு தெரியல. பட் இன்னமும் அந்த மாணவர்கள் வந்து இந்த போராட்டம் அப்படிங்கிறத கை விடவே இல்லை. அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பத்து பேர் மட்டுமே இதுல சம்பந்தப்பட்டவங்க கிடையாது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த போராட்டம் அப்படிங்கிறத தொடர்ச்சியா கையில எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க விட்டுட்டு போற மாதிரியே இல்லை. ஒருவேளை நேரடியா இந்த போராட்டத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட அந்த மருத்துவமனை அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களால பாதிக்கப்பட்டவங்களா இருக்கலாம். ஸோ இந்த கேஸ் இதோட மட்டுமே முடிய போறது கிடையாது அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேர் வந்து, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை நீங்க ஒரு பர்டிகுலர் பார்ட்டியில வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிலாம் ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து கண்டிப்பா பொலிட்டிக்கல் ரீதியா இதுல இதுக்குள்ள நிறைய பேர் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். ஸோ அடுத்தடுத்து இப்போ இந்த உண்ணாவிரத போராட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குல்ல, அதுல என்ன விஷயங்கள் நடக்குது, ஏன்னா நிறைய பேருக்கு ஆல்ரெடி உடம்பு முடியாம இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்த அப்டேட் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். ஏன் சொல்லப்போனா நைட்டோட நைட்டா அவங்களை கலைச்சு அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான வேலை கூட நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல என்ன அப்டேட் நடக்குது அப்படின்னு திரும்ப ஒரு வீடியோவில் பேசுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.